முதுமலை புலிகள் காப்பகத்தில் வாழ்ந்து வரும் பொம்மன் பெல்லி தம்பதியினருக்கு டெல்லியில் தி எலிஃபண்ட் விஸ்பரர்ஸ் ஆவணத்திற்காக ஆஸ்கர் விருதினை மாண்புமிகு குடியரசுத் தலைவர் அவர்கள் வழங்கினார். மாண்புமிகு பிரதமர் அவர்களும் முதுமலைக்கு நேரில் வந்து இவர்களை சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த நிலையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் முதுமலை புலிகள் காப்பகத்திற்கே நேரில் சென்று பொம்மன் பெல்லி இருவரையும் பாராட்டி அங்கு வாழும் ஏழை எளிய வீடு இல்லாத குடும்பங்களுக்கு வீடு கட்டி கொடுத்ததோடு தலா ஒரு லட்சம் நிதி உதவியும் தந்துள்ளார். இதற்காக உள்ளம் மகிழ்ந்து மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்தனர். இந்த பொம்மன் பெல்லி தம்பதியினருக்கு பின்னர் இந்திய முன்னாள் கிரிக்கெட் வீரர் எம் எஸ் தோனி அவர்கள் இவர்களுக்கு ஐந்து லட்சம் நிதி உதவியாக வழங்கியுள்ளார்கள். ஆனால் அதனை பெற்ற பொம்மன் மற்றும் பெல்லி ஆகிய இருவரும் யானைகளின் உணவுகளுக்காக அதனை நிர்வாகத்திடம் வழங்கிவிட்டனர். மேலும் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர், பேரூர் கழக செயலாளர் வழக்கறிஞர் கிள்ளைரவிந்திரன் அவர்களிடம் பெல்லி அவர்கள் யார் யாரோ வருவார்கள், இந்தியில் பேசுவார்கள், போட்டோ எடுத்துவிட்டு சென்று விடுவார்கள். ஆனால் திராவிட மாடல் முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள்தான் எங்கள் கஷ்டத்தை உணர்ந்து வீடு கட்டி கொடுத்து நிதி உதவி செய்தார் என்று உருக்கமாக சொன்னார். பொம்மன் பெல்லி இருவரையும் நேரில் சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்து கிள்ளை பேரூர் கழகத்தின் வார்டு செயலாளர்கள் மற்றும் பிஎல்ஏ டூ உறுப்பினர்களுடன் உரையாடினார்.
பொம்மனா? ஆ, பொம்மன். உங்கள் ம மனைவி பேர் பெல்லி, பொம்மன் பெல்லி. இவங்களை வந்து பிரதமர் வந்து நேராக வந்து பார்த்துட்டு போனாரா? இங்கே வந்து பிரதமர் மோடி வந்து இவர் வந்து இப்போ சந்தித்து பார்த்துட்டு போனார். அப்புறம் நம்மளுடைய த தலைவர் தளபதி தமிழ்நாடு முதலமைச்சர் வந்தப்பையும் இவர் வந்து பார்த்துட்டு போனாங்க. அது மாதிரி இவங்க தான் ஆஸ்கார் அவார்டு அடித்தது இந்த யானை தான் எங்கள் இவங்க. அதனால் இவருக்கும் இவர் மனைவிக்கும் விருது கொடுத்தாங்க இல்லைங்களா? ஆ ரைட், ஹாப்பி போடுங்க.
ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுத்தாங்க.
ஆ,
அப்போ இந்த வீடு இந்த சைடில் இந்த வீடு கட்டி இருக்கிறாங்க. புள்ளாச்சியில் ஒரு நாற்பது வீடு,
வேறு எல்லாம் ஒரு மு க ஸ்டாலின் செஞ்சது தான் முதலமைச்சர்.
ஒரு இங்கே ஒரு நாற்பது வீடு, இங்கே ஒரு அறுபது வீடு, இங்கே ஒரு எல்லாத்துக்கும் ஒரு ஒரு லட்ச ரூபா நாற்பது பேருக்கு, இங்கே அறுபது, இங்கே அறுபது பேருக்கு எல்லாம் கொடுத்தாங்க.
ஆ, ஆளுக்கு ஒரு ஒரு லட்சம். ஆ ஆ
அவங்க பரவாயில்லை. மற்றவங்க வந்தவங்க வராங்க போகிறாங்க. கவர்மெண்ட்ல இல்லை கொடுக்குறாங்க கவர்மெண்ட்ல.
போட்டோ மட்டும் எடுக்கிறாங்க, போயிடுறாங்க.
அவங்க அதுதானே இந்த கேம்ப்பு கேம்ப் எல்லாம் அந்த லாட்ஜ் எல்லாம் க்ளீன் பண்ணி போகிறாங்க.
ம் ம்.
மட்டும் எனக்கு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தா.
ஓ, தோனியா?
ஆ.
அது அந்த பாதி வழியில் வரும்போது அந்த அம்மா ஒரு கோடி வாங்கிட்டு வந்தோம்.
ஓ
இந்த கேம்புக்கு நேரம் அந்த செக் எடுத்துட்டு வந்து கையெழுத்து போட்டு நான் கொடுத்துட்டு போயிட்டேன். யானைக்கு பண்ணுங்க, நீங்கள் சாப்பிட வேண்டாம், யானைக்கு பண்ணிருங்கன்னு சொல்லிட்டு.
ம்.
ஆ, நீங்கள் அங்கே கொடுத்துட்டீங்க. ஆ
எடுத்து
அதை தான் எடுத்து போய் யானைக்கு பண்ணுறாங்க.
ஆ ஓ
ம்.
இனிமேல் இந்த கோயில் ஒரு பூ பார்க்குறது கஷ்டம்.
ஆ.
ம். பரவால்ல.
இப்போ இந்த வீடெல்லாம் அவர் முதல முதலமைச்சர் ஸ்டாலின் தான் கட்டி கொடுத்தாரு.
ஆ, அவங்க தான்
எவ்வளோ கட்டி கொடுத்தா எவ்வளோ கொடுத்தாரு காசு? ஒரு ஒரு லட்சமா?
ஒரு ஒரு லட்ச ரூபாய் எல்லாம்
ஒரு ஒரு லட்ச ரூபா. ஆ, ஹாப்பியாக இருக்கீங்க.
அந்த.